ஹலோ என்னடி ஏங்க சுத்தமாக முடியலங்க வரும்போது கொஞ்சம் ஐஸ்க்ரீமும் ரெண்டு மூணு பழமும் வாங்கிட்டு வரீங்களா ஏண்டி எவ்வளோ தைரியம் உனக்கு என்னையே காசு செலவு பண்ண சொல்கிறேன் ஏங்க நான் என்ன ஏசி ஏர் கூலர் வாங்க சொன்னேனா இல்ல ஊட்டி கொடைக்கானல்னு டூர் கூட்டு போ சொன்னேனா அழமோ ஐஸ்கிரீம் தானே வாங்கிட்டு வர சொன்னேன் ப்ளீஸ் வாங்கிட்டு வாங்க ப்ளீஸ் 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 நீ சொன்னால சொல்லுவா வேணாம் ஆ சரி சரிடி வெயிடி வாங்கிட்டு வரேன் எங்க வாங்கிட்டு வந்துட்டீங்களா எங்க பாத்து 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 மெதுவா

நீ இப்போ என்ன பண்ற நல்லா பாலை கொதிக்க வச்சு அதில் கொஞ்சமா சீனி போட்டு அப்படி ஒரு டம்ளர்ல ஊற்றி ஃப்ரீஸில் வச்சு எடுத்தா குல்ஃபி ரெடி குல்ஃபி ஆல்சோ ஐஸ்க்ரீம்மா சரி ஐஸ்க்ரீம் எங்க இருக்கு பழ எங்க ஒரு நிமிஷம்

ஏண்டா ஒரு பத்திரிக்கை குடுக்க எவ்வளவு நேரம் கஞ்சிட்டு இருப்பேன் உங்ககிட்ட சரி விடுமாச்சான் ஏய் என்னடி மாசம் மாசம்னு பார்த்துகிட்டு இருக்க போய் தட்டு கொண்டு வா பழம் வேணும்ல பொடி மச்சான் குடிக்கிறதுக்கு எதனா இருக்கு மச்சான் அவ சாப்பிட ஏதாச்சும் வேணுமான்னு கேட்பா தயவு செஞ்சு சாப்பிடாது மச்சான் ரொம்ப கேவலமா சமைப்படா மச்சான் நிஜமா சொல்றேன் அப்புறம் உன் இஷ்டம் பழம்மா சரி சரி ஆப்பிள் ரெண்டு மாதுளை பழமா சரி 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 உம் தேங்காய் சரி இருக்கட்டும் யூஸ் ஆகும் பத்திரிக்கடா கொடுத்துருவா ஆ மச்சான் வாடா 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 ஆஹ் என் கல்யாணம் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துடுறோம் பத்திரிக்கை வச்சு இல்ல கிளம்பு நீ அவங்களும் வந்துடுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துடுறோம் மச்சான் ஆ போயிட்டு வா போயிட்டு வா நல்ல வேலை போயிட்டா எல்லாம் இவனுக்கு வேறு ஜூஸுக்கு செலவு பண்ணுவோம் எப்படி நீ கேட்ட மாதிரி ஐஸ்கிரீம் பழலாம் வந்துச்சா போய் வெயிலுக்கு சாப்பிட்டு சும்மா ஜாலியாக இருக்கு போடி